ஓம் அம்புலியே போற்றி. ஓம் அமுதகலையனே போற்றி. ஓம் அல்லி ஏந்தியவனே போற்றி. ஓம் அனந்தபுரத்தருள்பவனே போற்றி. ஓம் அபயகரத்தனே போற்றி. ஓம் அமைதி உருவனே போற்றி. ஓம் அன்பனே போற்றி. ஓம் அஸ்தநாதனே போற்றி. ஓம் அமுதுடன் பிறந்தவனே போற்றி. ஓம் அயற்சி ஒழிப்பவனே போற்றி. ஓம் ஆரமுதே போற்றி. ஓம் ஆத்ரேயகுலனே போற்றி. ஓம் இனிப்பு பிரியனே போற்றி. ஓம் இரண்டாம் கிரகனே போற்றி. ஓம் இனியவனே போற்றி. ஓம் இணையிலானே போற்றி. ஓம் இரவிருள் அகற்றுபவனே போற்றி. ஓம் இந்தலூரில் அருள்பவனே போற்றி. ஓம் இருகரனே போற்றி. ஓம் இரவு நாயகனே போற்றி. ஓம் ஈய உலோகனே போற்றி. ஓம் ஈரன் கலையனே போற்றி. ஓம் ஈர்ப்பவனே போற்றி. ஓம் ஈசன் அணியே போற்றி. ஓம் உவகிப்பவனே போற்றி. ஓம் உலகாள்பவனே போற்றி. ஓம் எழில்முகனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவனே போற்றி. ஓம் உணத்ததிபதியே போற்றி. ஓம் ஔடதீசனே போற்றி. ஓம் கடகராசி அதிபதியே போற்றி. ஓம் கதாயுதனே போற்றி. ஓம் கலாநிதியே போற்றி. ஓம் காதல் தேவனே போற்றி. ஓம் குருவடிவனே போற்றி. ஓம் குமுதப்பிரியனே போற்றி. ஓம் கொல்லை கொள்வோனே போற்றி. ஓம் க்ளீம் பீஜ மந்திரனே போற்றி. ஓம் கௌரி குண்டத்தருள்பவனே போற்றி. ஓம் கௌரி பிரத்யதி தேவதையனே போற்றி. ஓம் சந்திரனே போற்றி. ஓம் சஞ்சீவியே போற்றி. ஓம் சதுரப்பீடனே போற்றி. ஓம் சதுரக்கோளனே போற்றி. ஓம் சமீபகிரகனே போற்றி.
ஓம் சமுத்திரநாயகனே போற்றி. ஓம் சாமப்பிரியனே போற்றி. ஓம் சாந்திராயண விரதப்பிரியனே போற்றி. ஓம் சிவபக்தனே போற்றி. ஓம் சிவனருள் வாய்த்தவனே போற்றி. ஓம் சிங்கக்கொடியனே போற்றி. ஓம் சித்ராங்கதனுக்கருளியவனே போற்றி. ஓம் தன்னிலவே போற்றி. ஓம் தலைச்சங்காட்டில் அருள்பவனே போற்றி. ஓம் தமிழ் பிரியனே போற்றி. ஓம் தண்டாயுதனே போற்றி. ஓம் தட்சன் மருகனே போற்றி. ஓம் தட்சனால் தேய்பவனே போற்றி. ஓம் தாரை பிரியனே போற்றி. ஓம் திருமகள் சோதரனே போற்றி. ஓம் திங்களூர் தேவனே போற்றி. ஓம் திருப்பாச்சூரில் அருள்பவனே போற்றி. ஓம் திங்களே போற்றி. ஓம் திருவுருவனே போற்றி. ஓம் திருப்பதியில் பூசித்தவனே போற்றி. ஓம் திருமாணிக்கூடத்தருள்பவனே போற்றி. ஓம் தென்கீழ் திசையனே போற்றி. ஓம் தேய்ந்து வளர்பவனே போற்றி. ஓம் தூவெண்மையனே போற்றி. ஓம் தொழும்பிறையே போற்றி. ஓம் நரிவாகனனே போற்றி. ஓம் நக்ஷத்திர நாயகனே போற்றி. ஓம் நெல்தானியனே போற்றி. ஓம் நீர் அதிதேவதையனே போற்றி. ஓம் பயறு விரும்பியே போற்றி. ஓம் பழையாறையில் அருள்பவனே போற்றி. ஓம் பத்து பரித்தேரனே போற்றி. ஓம் பரிவாரத்தேவனே போற்றி. ஓம் பல்பெயரனே போற்றி. ஓம் பத்தாண்டாள்பவனே போற்றி. ஓம் பாண்டவர் தலைவனே போற்றி. ஓம் பார்வதி பிரத்யதி தேவதையனே போற்றி. ஓம் போற்றாரிலானே போற்றி. ஓம் பெண் கிரகமே போற்றி. ஓம் பெருமையனே போற்றி. ஓம் மதியே போற்றி. ஓம் மனமே போற்றி. ஓம் மன்மதன் கொடையே போற்றி. ஓம் மகிழ்விப்பவனே போற்றி.
ஓம் மாத்ருகாரகனே போற்றி. ஓம் மாலிதயத் தோன்றலே போற்றி. ஓம் முத்துப்பிரியனே போற்றி. ஓம் முருக்கு சமித்தனே போற்றி. ஓம் முத்து விமானனே போற்றி. ஓம் முச்சக்கரத்தேரனே போற்றி. ஓம் மூலிகைநாதனே போற்றி. ஓம் மேற்கு நோக்கனே போற்றி. ஓம் ரோகிணி தலைவனே போற்றி. ஓம் ரோகமளிப்பவனே போற்றி. ஓம் வைசியனே போற்றி. ஓம் வில்லேந்தியவனே போற்றி. ஓம் விண்ணோர் திலகமே போற்றி. ஓம் விடங்கன் இடக்கண்ணே போற்றி. ஓம் விடவேகந்தணித்தவனே போற்றி. ஓம் வெண்கொடையனே போற்றி. ஓம் வெள்ளரி பிரியனே போற்றி. ஓம் வெண்திங்களே போற்றி போற்றி.